சண்டே காலையில் ஆனால் உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் என் மனசு எல்லாம் தேடுற ஒரே இடம் இந்த சர்ச்சு தான். ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி. ஏன்னா இதுதான் எங்களுடைய பழைய சர்ச்சு. ஆனால் பழைய சர்ச்சு ரொம்ப காம்பேக்டாக குட்டியாக இருக்கும். இடம் கூட இருக்காது எல்லாரும் வந்து உட்காரத்துக்கு. எங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 50-60 குடும்பம் இருந்தோம். அதில் நிறைய பேர் சர்ச்சுக்கு வராமல் ஆப்சண்ட் ஆனாலும் வரவங்க வரைக்கும் கரெக்டாக இது இவங்க பிளேஸ், இது இவங்க பிளேஸ்னு அப்படியே வந்து நெருக்கிக்கின்னு உட்காந்து இருப்போம். அது ரொம்ப எனக்கு பிடிக்கும். சர்ச்சில் வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. நான் வந்து இந்த கரகத்துக்கு டெக்கரேட் பண்ணுறதுக்கு அங்கே நிறைய கலர் பேப்பர்லாம் இருக்குது. அதை எடுத்துன்னு போகலான்னு சொல்லிட்டு சாவி வாங்கின்னு போயிட்டு ஓப்பன் பண்ணி நல்லா தான் போனேன். அதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் அழுவுற அழுவுற அழுவுற, எதுக்கு அழுவுற, நான் எதுக்கு அழுவுறேன்னு தெரியும். பயங்கர எமோஷன்ஸ் நம்மளுக்குள்ளே கனெக்ட் ஆகிருக்கு அந்த சர்ச்சு. அந்த சர்ச்சில் வந்து நம்ம 16 வருஷம் இருந்திருக்கிறோம். அது ரொம்ப ஃபீலிங்ஸாக இருந்தது. பிளஸ்ஸிக்கிட்ட சொல்லும் போதே பிளஸ்ஸி சிரிக்குது, மா நம்மக்கிட்ட சாவி இருக்குது, எப்போ ஒன்றா வந்து பார்த்துக்க போகிறோம், ஏசப்பா எல்லாத்துலையும் இருக்கிறாருமா, நீ அழாதம்மா அழாதம்மான்னு சொல்ல சொல்ல தான் எனக்கு ரொம்ப அழ வந்துச்சு. ஏன்னா குழந்தை இல்லாத போது 5 வருஷமாக வாரம் வாரம் ஏசப்பா எனக்கு இந்த மாதம் நிற்குமா, இந்த மாதம் நிற்குமா, இந்த மாதம் நிற்குமான்லாம் எதிர்பார்த்து அதுக்கப்புறம் பிளஸ்ஸி வந்து நின்று அவளை முதல்ல குழந்த சர்ச்சுக்கு தூக்கின்னு போனது. அதுக்கப்புறம் 4 வருஷம் கழித்து ஷேரன் பிறந்து அவளை வந்து 3 மாதம் கழித்து சர்ச்சுக்கு தூக்கின்னு போனது. இவங்க 2 பேருமே வந்து ஸ்நாக்ஸ் எடுத்து பேக்கில் போட்டுப்பேன். சர்ச்சில் தான் வளருவாங்களே, எந்த ப்ரேயருமே எதையுமே மிஸ் பண்ண மாட்டேன். 2 பேருமே கூட்டின்னு போயிடுவேன். அவங்க சின்ன ஒரு 3 மாதம் அதுலேருந்து நான் எல்லா ப்ரோக்ராமுக்கும் கூட்டின்னு போயிட்டு டவல் போட்டு கீழே போட்டு விட்டுருவேன். அவங்க பாட்டுன்னு விளையாண்டுன்னு இருப்பாங்க. அந்த ஃபெலோஷிப்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைங்களாம் வந்து நம்ம குழந்த அப்படிலாம் பார்க்க மாட்டாங்க. அக்காங்களாம் அழகாக வளர்த்து கொடுப்பாங்க. மடியில் போட்டு அவள் பாட்டுன்னு பெட்டு மாதிரி எல்லோரும் கூடவும் ஜாலியாக இருப்பாள். ரொம்ப க்யூட்டாக வேறு இருப்பாள். அதுக்கப்புறம் வார வாரம் நம்ம எல்லா வாரமும் ஒரே மாதிரி இருக்காதுல்ல, ஒரு வாரம் ஹாப்பியாக போவோம். இதெல்லாம் விபிஎஸ்க்கு என்னோடய கிளாஸ் இன்டரு நாங்கள் ஒட்டின சார்ட்டு அதெல்லாம் அடுத்த வருஷம் இங்கே இருக்காதுல்ல அப்படின்னு நினச்சி அழ வந்துடுச்சு. எனக்கு வந்து எப்படி சொல்கிறது, இப்போ ஒரு வருஷமாகவே என்ன பிரச்சனை இருந்தாலும் அதை சொல்கிற ஒரே ஆள் சாமி தான். அதை தீர்க்கிறதும் அவர் தான், அதுக்கான சொல்யூஷன் கொடுக்குறதுமே அவர் தான். அதனால் வந்து எனக்கு ஒன்றுமே முடியல. அழுது அழுது தலைவலி தான் வந்து மிச்சமாச்சு. அது வரைக்கும் அங்கேருந்து கிளம்பணும், சீக்கிரம் வந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஸ்ட்ராங்காக ஒரு ப்ரேயரை போட்டுட்டு வந்தாச்சு. அப்புறம் யோசித்தேன், நம்ம ஃப்ரீ டைம் இருந்தால் நம்ம வீட்டில் வேலை செய்கிற அக்கா இல்லை ஒரு பாட்டி இருக்காங்க, அவங்கள கூட்டின்னு போயிட்டு சர்ச்சு ஃபுல்லாக க்ளீன் பண்ணிவிட்டு இந்த பில்லுலாம் எடுத்துகிட்டு வரணும் அப்படின்னு யோசிச்சுன்னு இருக்கிறேன். அநேகமாக அடுத்த சாட்டர்டே இந்த கிறிஸ்மஸ்க்குள்ளே அது மாதிரி பண்ணிடணும். இதுதான் வந்து இந்த தாமரை இந்த தாமரை இல்லாமல் எந்த கிளாஸும் இருக்காது. Inter, primary, beginner, junior, senior எல்லாமே தாமரையில் வந்து கிளாஸில் இந்த பாட தலைப்புகள்லாம் விபிஎஸ்ல எழுதுவோம். விபிஎஸ் நடந்திருக்கு, நிறைய ப்ரேயர் நடந்திருக்கு, சொல்லவே முடியாது. Thank you to all. உங்களுக்கு இது மாதிரி இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள்.